சொல்றார். சதசத்துக்கு ஒரு விளக்கம் சொல்றார். அது என்னன்னு பாருங்க அடுத்த பாடல். தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத்தாம் என்றறியா எத்தன்மை என்னில் எம்பக்கேள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத்தாம் கூறின் அவை இவை போல். இந்த அசத்துனா என்னன்றார். அசத்துனா என்ன? அசத்துனா என்னன்னா தத்துவங்கள் ஆறாறு. தத்துவங்கள் ஆறு, 36 தத்துவம் இருக்கு. 36 தத்துவத்துக்கு ஒவ்வொரு வேலை சொல்லியிருக்கு. அகங்காரம்னா இதை செய்யும், கலைனா இதை செய்யும், காலம்னா இதை செய்யும் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருவிக்கும் ஒரு வேலை இருக்கா இல்லையா? ஒவ்வொரு கருவிக்கும் ஒரு வேலை இருக்கு. ஆனா இந்த கருவிகள் என்ன செய்யாது? தன்னை அறியாது. தன்னை அறியாது. உதாரணத்துக்கு காலம்னு ஒரு கருவி இருக்கு. காலம்னு ஒரு கருவி. அந்த கருவி நான் யார் தெரியுமா? நான் தான் காலத்தை இயக்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுமான்னு கேட்டா சொல்லாது.
அசத்து.
அது ஏன்னா அதுக்கு என்ன கிடையாது, அதுக்கு முதல்ல அறிவே கிடையாது.
அறிவு.
இப்போ வீட்டில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறோமா இல்லையா? வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறோம். அது 2 + 2 அப்படின்னு அடிச்சா 4ன்னு காட்டுது. ஒரு மேட்டரை டைப் பண்ணீங்கன்னா பிரிண்டிங் கொடுக்குது. அது சொல்லுமா நான் தான் இதை செய்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுமா?
நம்ம என்ன சொல்றோம்?
சொல்லாது. ஆனா என்ன செய்யும்? வேலை செய்யும். அது ஒரு இயந்திரம். அது ஒரு இயந்திரம். இயந்திரத்துக்கு என்ன வேலைன்னா இட்ட ஆணையை செய்வது. அதுக்கு ஒரு டிசைன் பேட்டர்ன் இருக்கா இல்லையா? கால்குலேட்டர்னா அதுக்கு ஒரு வேலை இருக்கு, அடுப்புனா ஒரு வேலை இருக்கு, பைக்குனா ஒரு வேலை இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறார். அந்த வேலையை அது செய்யும். ஆனா அதுக்கு என்ன கிடையாது? அறிவு கிடையாது.
தன்னை தான்.
அறிவு கிடையாது. அது போல 36 தத்துவங்களும் தம்மை தாம் அறியா. நான் வந்து காலம், நான் நியதி, நான் மனம், நான் புத்தி அப்படின்னு அது அறியுமான்னு கேட்டா அறியா. தம்மைத்தான். அது எப்படி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஓம சொல்ற, ஆறு சுவையும் அறியாவே. நமக்கு தெரிஞ்சது என்னதுங்க? ஆறு சுவை இருக்கல, இனிப்பு, காரம், உவர்ப்பு அப்படின்லாம் இருக்கா இல்லையா? இனிப்பு இனிப்பு நாம சாப்பிட்டோம்னா நமக்கு தெரியுது. அந்த சுவை நான் இனிப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லுமா? இனிப்பு நான் இனிப்பு, காரம் நான் தான் காரம் அப்படின்னு சொல்லுமா? சொல்லாது. ஆறு சுவையும் அறியாவே தம்மைத்தான். ஆறு சுவையும் தம்மைத்தாம் அறியா. இனிப்பு தன்னை இனிப்பு என்று அறியாது, காரம் தன்னை காரம் என்று அறி. ஆறு சுவைகளும் தன்னை அது அறியாது. அது போல தம்மைத்தான் என்றறியா. அதான் தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத்தான் என்று அறியா எத்தன்மை என்ன? அதுக்கு உதாரணம் என்னதுங்க? சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாதே தம்மைத்தான். ஆறு சுவையும் தன்னை அறியாதது போல 36 தத்துவங்கள் என்ன செய்யாது?
தத்துவங்களும் தம்மை அறிவு
தம்மை அறியாது. தம்மை அறியாது. காரணம் அது என்னதுங்க?
அசத்து
சடம். அது அசத்து பொருள், அறிவற்றது. அதனால் அறிவற்ற பொருள் என்ன செய்யாது?
அறிய
தன்னை ஒருபோதும் அறியாது. சரி, அப்ப அதை அறிவது யாரு அப்படின்னா அதுக்கு அடுத்த பாட்டு சொல்றார். அசத்துக்கு சொல்லிட்டு சதசத்தாகிய உயிரை சொல்ற. சதசத்தாகிய உயிர் ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறிடும் மேன்மை போல். ஆறு சுவையும் யார் அறியறா?
ஆன்மாக்கள் தான்.
நாம தான் அறியறோம் சரிங்களா? இனிப்புன்னு வச்சா சாப்பிட்டுட்டு என்ன சொல்றோம்? நல்லா இது இனிக்குது, இது காரமா இருக்கு அப்படின்னு ஆறையும் என்ன செய்யறோம்?